Welcome to Face Mask. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, டிடி தினகரனுக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்து வந்து என்டிஏ கூட்டணியில் சேர்த்துட்டாங்க. அடுத்து ஓபிஎஸ்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சுக்கு அழிந்துட்டுருக்கு. டிடிவி தினகரன் மேலே ஏகப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்குது. ஸோ அந்த அந்நிய செலவாணி வழக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அவர் வந்து அவர் மேலே இருக்க வழக்கில் நெருக்கடி கொடுத்தனால என்டிஏ கூட்டணியில் இணைஞ்சிருக்காரு. ஓபிஎஸ் டிடிவி தினகரன் ஸோ இணைஞ்சு தாவேக்காக்கு போன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக என்றைக்குமே நான் ஏற்றுக்க மாட்டேன், அப்படி ஏற்றுக்கிட்டா நான் தூக்கில் கூட தொங்குவேன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ எப்படி பணிஞ்சார்? இதுக்கு முக்கியமான காரணம் அந்த அந்நிய செலவாணி வழக்கு. அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா 28 கோடியே 31 லட்சம் பார்த்தீங்கன்னா அபராதம் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் கட்டணும்னு சொல்லிட்டு இந்த வழக்கு கோர்ட்லேயே நிலுவையில் இருக்குது. ஸோ டிடிவி தினகரன் இன்ன வரைக்குமே அந்த அபராத தொகை பார்த்தீங்கன்னா கட்டல. ஸோ திவாலானவர்னு சொல்லிட்டு அறிவிக்க சொல்லி பார்த்தீங்கன்னா அடுத்த இடி மூவ் எடுக்கும். அப்போ மூவ் எடுத்துச்சுன்னா கண்டிப்பாக டிடிவி தினகரன் இந்த தேர்தலில் வந்து போட்டியே இட முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிரும். அதனால் டிடிவி தினகரன் போய் சரண்டர் ஆகிட்டாரு என்டிஏ கூட்டணியில். ஓபிஎஸோட மகன் ஓபி ரவீந்திரநாத் பார்த்தீங்கன்னா பியூஷ் கோயலை சந்திச்சதா வந்து ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. ஓபிஎஸ் மேலேயும் ஏகப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்கு. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில வந்து ஓபிஎஸ் டிடிவி தினகரன் வந்தாலுமே வழக்கு நெருக்கடியால் இவங்கெல்லாம் கூட்டணி இணைஞ்சா இந்த கூட்டணி வெற்றி பெறுமான்ற ஒரு கேள்வி இருக்கு. டிடிவி தினகரன் என்னைக்குமே எடப்பாடி பழனிசாமியோட இணைய மாட்டேன்னு சொன்ன டிடிவி தினகரன் இப்போ இணைஞ்சிருக்கால கட்சி ரெண்டே உடையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அமமுகலேயே சில பேர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து டிடிவி தினகரன் ஸ்ட்ராங்காக நின்றால தான் நாங்கள் அவர் பக்கம் நின்றோம். ஆனால் இப்போ அவரே போய் பார்த்தீங்கன்னா டிடி தினகரனே போய் என்டிஏ கூட்டணியில் இணைஞ்சது எங்களுக்கு அதிர்ச்சி தருது. இப்போ தாவேக்காக்கும் போக முடியாது டிடிவி தினகரன் ஓபிஎஸுமே. ஏன்னா இப்போ டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே லாக் ஆயிருக்காரு. விஜய் பார்த்தீங்கன்னா இந்த கரூர் விஷயத்தில் சிபிஐயால் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காரு. இப்போ திருப்பி அங்கே போனோம்னா நம்மளுக்கு சிக்கன்ற மாதிரி டிடிவி தினகரன் யோசிச்சுதான் நம்ம வந்து என்டிஏ கூட்டணி இணைஞ்சிடலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாரு. இப்போ சசிகலா அடுத்த மூவ் எடுக்கிறாங்க. சசிகலா ஒரு ஆலோசனை பண்ணியிருக்காங்களா, ஒரு 30 தொகுதியில் நம்ம வந்து நம்ம ஆதரவாக நிற்க வைக்கலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒத்து வரலன்னா நம்ம சுயேட்சையாக நிற்கலாம்னு சொல்லிட்டு, அப்படி சுயேட்சையாக நின்றா என்ன ஆகும்னா, ஸோ இதன் விளைவு என்டிஏ கூட்டணி தான் மிகப்பெரிய பாதிப்பு. 2021 சட்டமன்ற தேர்தலில் என்னாச்சு, என்டிஏ கூட்டணியில் வந்து அமமுக இல்லை, 1000 2000 வாக்கள் 40,000 வரைக்கும் அதிகமாக பிரித்தாங்க. அதனால தான் நிறைய இடங்களில் வந்து அதிமுக தோல்வி அடைஞ்சிச்சு அமமுகனால 2021 சட்டமன்ற தேர்தலில். அதே ஃபார்முலா தான் பார்த்தீங்கன்னா சசிகலா பயன்படுத்த போகிறாங்க. அப்படி பண்ணால் என்ன ஆகும்? ஸோ இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காங்கன்னு சசிகலா அப்படின்றப்ப என்டிஏ கூட்டணியில், அதாவது டெல்லி என்ன பண்ணும், சசிகலா இணைக்கிறதுக்கான முயற்சி தீவிரமாக இறங்கும் அப்படின்ற மாதிரி. இன்னொரு விஷயம், ஓபிஎஸ் வந்து ஒருவேளை டெல்லி எதிர்க்கிறதுக்கு இல்லை ஓபிஎஸ் பெரிய லெவலில் என்டிஏ கூட்டணி கண்டுக்காத பட்சத்தில் ஓபிஎஸ் என்ன பண்ணுவார்னா, இரட்டை இலை சின்னம் நம்மளுக்கு வந்து கிடைக்குமா கிடைக்கான்ற ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. அதிமுக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கையில இருக்குது. அதிமுக மீட்பு குழு கழகமாக மாற்றிருக்கார்ல, அதை வச்சு இரட்டை இலை பார்த்தீங்கன்னா அம்மா முகம், எம்ஜிஆர் முகம் ஆனால் ஒரு ஃபேஸில் ஓபிஎஸ், அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அதிமுகன்னு சொல்லலாம். ஓபிஎஸ் அதிமுக என்ன பண்ணும்னா, திமுகவோட ஒரு டீலிங் கூட்டணி வச்சா அது திமுகவுக்கும் சாதகம் தான். திமுகவோட கூட்டணி வைக்கும் பட்சத்தில் திமுகவும் ரசிக்கும். திமுக என்ன நினைக்கும்னா, நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அதிமுக சப்போர்ட் பண்ணால் அது நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பலம்ன்ற மாதிரி ஒரு யோசனைகளுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கான வேலைகளும் நடந்துட்டு இருக்கதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஸோ அப்போ ஓபிஎஸ்ஸையும் பார்த்தீங்கன்னா இணைக்கிற ஒரு சூழ்நிலை கட்டாயத்தில் பார்த்தீங்கன்னா என்டிஏல இணைக்கணுன்ற ஒரு எண்ணத்துக்கு டெல்லி வந்திருக்கதா சொல்கிறாங்க. ஆனால் இந்த மிரட்டி ஒரு அடியப்படி வச்சு பார்த்தீங்கன்னா கூட்டணியை வந்து வலுப்படுத்துன்றது ஒரு பாசிபிள் கிடையாது. ஏன்னா அவங்களாம் வந்து எல்லாருமே வந்து ஒற்றுமையாக யூனிட்டியாக சண்டை போட்டு ஜெயிச்சாதான் எதை இப்போ ஆளுங்கட்சியை திமுக தோக்கடிச்சா தான் இருக்குது. அவங்களே மிரட்டின்றது இது அவங்களுக்குள்ளே உள்ளடி வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த கோபத்திலே பார்த்தீங்கன்னா தோல்வி அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தோல்வி அடைஞ்சாலும் இவங்களால தான் தோல்வி அடைஞ்சோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி பழி போடுவாங்க. இதுதான் வழக்கமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.